வணக்கம், நான் உங்கள் R R Capital Satheesh. Fixed டெபாசிட்ல invest பண்றவங்களுடைய எண்ணிக்கையும் அதே மாதிரி ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றாங்களா அந்த வேல்யூவும் ரீசெண்டா ரொம்பவே டவுன் ஆயிருக்கு. இது எதனால டவுன் ஆயிருக்கு, அப்போ இந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய பணம்லாம் எங்க போயிருக்குங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். லாஸ்ட் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துல ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிருக்கிறது தான் முக்கியமான காரணமா இதுக்கு பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் அந்த வருஷத்துல ஏறத்தாழ பத்துல இருந்து பத்தரை பர்சன்டேஜ் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்க்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒன்பதுல இருந்து பத்து சதவீதமா டவுன் ஆச்சு. அது அஞ்சு ஆறுல பாத்தீங்கன்னா அரை கால்ல இருந்து ஏழு சதவீதத்துக்குள்ளால இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுல இது திரும்ப ஒன்பதுல இருந்து ஒன்பதே கால் சதவீதம் வரைக்கும் வந்துருந்துச்சுங்க. அதுக்கு பிறகு ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே டவுன் ஆச்சு. கோவிட் காலகட்டத்தில் எவ்வளவு டவுன் ஆச்சுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த சூழ்நிலைகள்ல இப்போ ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டுடைய இன்ட்ரெஸ்ட் அஞ்சரைல இருந்து ஏழு சதவீதம் தான் இருக்கு. வருங்காலங்கள்ல இந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் இன்னும் ரெடியூஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அப்போ ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல பொதுவாகவே சீனியர் சிட்டிசன்ஸ் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்கிறது நமக்கு நடைமுறையில் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ இந்த ஃபிக்ஸட் இன்கம் நம்பி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது. அப்போ இந்த பணம்லாம் எங்க போகுதுங்கிற ஒரு கேள்வி வரும்போது, எதனால ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை விட்டு வெளியே போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது, முதல் காரணம் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவா இருந்தாலும், இரண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டுக்கு ஒரு டியூரேஷன் நம்ம ஃபிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கு முன்னால் அந்த பணத்தை எடுக்கும்போது பெனால்டி இருக்குது. மூணாவது, ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மூலமா நீங்க வாங்குற இன்ட்ரெஸ்ட்டுக்கு டிடிஎஸ் பத்து பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல. இதுவும் முக்கியமான காரணம். இது எல்லாத்தையும் தாண்டி முதன்மையான முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டுடைய இன்ட்ரெஸ்ட் இன்ஃபிளேஷனை பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழல் தான் கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு. இதுதான் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நீங்க என்னதான் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல அஞ்சரை ஆறு பர்சன்டேஜ் போட்டு வச்சிருந்தாலும் பத்து பர்சன்டேஜ் டிடிஎஸ்க்கு பிறகு கிடைக்கிற உங்களுடைய வருமானத்தை நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அவேர்னஸ் பொதுமக்கள்கிட்ட வந்ததுனால ஏற்கனவே பேங்க்ல ஹோல்ட் பண்ணி வச்சிருந்த தங்களுடைய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி வேற அசெட்ல, ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், கோல்டா இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டுக்கு டைவர்ட் பண்ணிருக்காங்க. இதுல நம்ம குறிப்பா சொல்லக்கூடியது என்னன்னா, இதுல பெரும்பான்மையான பணம் மியூச்சுவல் ஃபண்டை நோக்கி நகர்ந்திருக்குங்கிறது தான் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல எந்த அளவுக்கு மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கிற தகவலை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.